Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்கள் வெளியில் எங்காவது போயிட்டு வந்தீங்க நைட்டுக்கு டின்னர் செய்யணும்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுறலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இதை நல்லா வறுபட்டதும் இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம். வேறு ஏதாவது காய், கேரட் அந்த மாதிரி சேர்க்குறதுனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளி வந்து நம்மளுக்கு மசிஞ்சு வரங்கணும் இல்லை, வெந்து வந்தால் மட்டும் போதுங்க. இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா வெந்துடும். இப்போ வெந்ததுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்குறேங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். திரும்பவும் ஒரு கப் எடுத்துருக்கேங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் வந்து மொத்தமாக இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க, கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கிறனாலும் நீங்கள் கொஞ்சம் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்த அளவுகளுக்கு. இப்போ பேலன்ஸ் இருக்கிற தண்ணியும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் கோதுமை தோசை செய்கிறத விட இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம தோசை ஊற்றி எடுத்துடலாம். இந்த பக்குவத்துக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கல் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம தோசை ஊற்றிடலாம். நம்ம நார்மல் தோசை மாதிரி ஊற்ற முடியாதுங்க. நம்ம லைட்டாக இந்த மாதிரி ஊற்றி லைட்டாக மட்டும் இந்த மாதிரி பரப்பி விட்டிங்கன்னா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா செவந்து வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இதுக்கு உங்களுக்கு விருப்பமான சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி இஞ்சி சட்னி செஞ்சுருந்தேன். அதோட ரெசிபி கண்டினியூஸாக இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டினியூஸாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம சட்னி ரெசிபி வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வேறு ஏதாவது சட்னி ரெசிபி வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க.
இப்போ இது கூடவே மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோல் சீவிட்டு பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சியோட பச்சை வாசனை எல்லாம் போனது. இது கூட மூணு பூண்டு அப்படியே சேர்த்துக்கலாம். தோல் உரிக்காமே சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இது கூட ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி சட்னிக்கு வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட புளி வந்து சேர்த்துக்கலாங்க. சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு சைஸுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து ஒரு எட்டு மிளகாய் பக்கமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாய் வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான தாளிப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு மூணு பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.